எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நடக்கக்கூடிய நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கேரளா லாட்டரி கணிப்புக்கான காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான ஒரு சிறந்த கணிப்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா ஃபஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் பாரில் வந்து சேர்ந்துடும். இந்த மாதம் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு மூணு ரிசல்ட்டு. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு ஆரம்பித்தது வந்து பிசி டபுள்ஸு, அப்புறம் ஏசி டபுள்ஸு, அப்புறம் பார்த்திங்கன்னா ஏபி டபுள்ஸு. கரெக்டாக பிளான் பண்ணி இந்த மூணு நாள் கணிப்பை பார்த்துட்டு தான் வந்து நாலாவது நாள்லேருந்து அஞ்சு ஆறு அந்த மாதிரி கணிப்பு எடுத்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இப்போ இப்போ வந்திருக்க ரிசல்ட்டை வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ ரெண்டு ஒன்று ரெண்டு எட்டு. இப்போ பேலன்ஸ் இருக்கக்கூடியது டபுள்ஸில் வந்து கண்டிப்பாக இந்த மாதம் டபுள்ஸு க்ளோஸ் ஆகும். பத்தாம் தேதிக்குள்ளாரே க்ளோஸ் ஆயிரும். அதேமாதிரி நம்ம ஃபாலோஅப் நம்பராக இருக்கக்கூடிய எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு டெஃபினட்டாக பத்தாம் தேதிக்குள்ளே வரும். தாராளமாக நீங்கள் வைக்கலாம், நம்பி வைக்கலாம். எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு நம்பி வைக்கலாம். அந்த பத்தாம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆயிரும். ஸோ வீடியோவை ஏதோ நம்ம எல்லா சேனலில் வந்து சொல்கிற மாதிரி எடுத்தோடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணணும். மற்றபடி நீங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஏதோ நானும் பார்த்தேன் அப்படின்ற மாதிரிலாம் பார்க்கக்கூடாது. பார்க்குற மாதிரி இருந்தால் என்ன விஷயம் சொல்கிறோம், எந்த மாதிரி ஃபாலோஅப் நம்பர்லாம் கொடுக்குறோம், என்ன இப்போ நான் ஆரம்பத்தில் சொன்ன விஷயமே வந்து நடுவில் இருந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியாது. அதனால் என்ன விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன், எந்த மாதிரி டபுள்ஸ் வரப்போகுது, எந்த டபுள்ஸ் வந்தது அப்படின்றத நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கிறீங்க. ஃபாலோஅப் நம்பராக வந்து கண்டிப்பாக எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு எழுதி வச்சுக்கிங்க. எழுபத்தி நாலு நாற்பத்தேழு. ஏன்னா ஹார்ட் நம்பர்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். போன மாதம் வீடியோவில் ட்ரிக் வீடியோவில் சொன்னால் ஹார்ட் நம்பர் வந்து twenty eight eighty two. So அது வந்து எப்போவுமே வந்து பத்து தேதிக்கு மேலே தான் வந்து ஹார்ட் நம்பர் வரும். ஸோ இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா மூணாம் தேதியே வந்து டபுள் எயிட் டூ அப்படின்னு வந்துச்சு hard number. So soft number இன்னும் வரல. ஸோ சாஃப்ட் நம்பர் தான் வந்து செவன்ட்டி ஃபோர் ஃபார்ட்டி செவன் வந்து soft number. So seventy four forty செவனை வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். ஃபாலோ பண்ணி இந்த வரக்கூடிய பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே கண்டிப்பாக வந்து நாற்பத்தி நாலு எழுபத்தி அது இன்றைக்கே கூட வரலாம், நாளைக்கும் வரலாம், நாளை மறுநாள் வரலாம், ஏழாம் தேதி வரலாம், எட்டாம் தேதி வரலாம், ஒன்பதாம் தேதி வரலாம், பத்தாம் தேதி. வேலிடிட்டி வந்து பத்து நாள் தான், அதாவது இருக்கக்கூடிய ஏழு நாட்கள். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சேட்டில் வந்து நேற்று வந்த last four digit triple eight two. ஆனால் நான் எனக்கு ஃபைண்ட் அவுட் ஆகலை, மற்றவங்களுக்குலாம் ஃபைண்ட் அவுட் ஆகுதா இல்லைன்னு தெரியல. எனக்கு வந்து ட்ரிபிள் எயிட் டூவாக ஃபைண்ட் அவுட் ஆகலை. இங்கே பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் கரெக்டாக two four double seven clue நம்பரை பேஸ் பண்ண மாதிரி எயிட் டூ டபுள் எயிட்டு, கீழேருந்து பார்த்தாலும் double eight two eight. So இந்த மாதிரி தான் ஒரு க்ளூ நம்பர் பே எனக்கு வந்து எக்ஸாக்டாக வந்திருக்கு. ஸோ செவன்ட்டி செவனுக்கு டாப் லேயரில் செவன்ட்டி செவனுக்கு டாப் லேயரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். செவன்ட்டி செவனுக்கு டாப் லேயர் பாருங்கள். டாப் லேயர் பார்த்தா சிக்ஸ்டி செவன். அப்போ சிக்ஸ்டி செவனை பேஸ் பண்ண மாதிரி six six two nine two six four ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு செப்டம்பர்லேருந்து அக்டோபர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் வந்திருக்கும். சிக்ஸ் ஃபைவ் செவன் க்ளூ நம்பரில் வந்திருக்கும். ஸோ ரெண்டுத்துக்குமே தனித்தனியாக தான் க்ளூ நம்பர் எடுத்திருக்கேன். ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபார்ட்டி செவனுக்கு ஃபார்ட்டி எயிட்டு ஃபஸ்ட்டு வந்து செப்டம்பர்லேருந்து ஆகஸ்ட்டு நல்லா மார்க் பண்ணும்போதே க்ளீனாக பார்த்துக்கணும். செப்டம்பர்லேருந்து ஆகஸ்ட்டு ஃபார்ட்டி எயிட் ஃபார்ட்டி செவனுக்கு ஃபார்ட்டி செவனுக்கு வந்து நம்ம வந்து ஃபார்ட்டி எயிட்டை வந்து க்ளூ நம்பராக வைக்கிறோம். ஃபார்ட்டி செவனுக்கு ஃபார்ட்டி எயிட்டை க்ளூ நம்பராக வைக்கும்போது டவுன் பேட்டர்னில் இங்கே வந்து த்ரீ அப்படின்றது வரும். நம்மளுக்கு இங்கே ஃபோருன்றது டவுன் பேட்டர்னில் வருது. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த ஃபார்ட்டி எயிட்டு ஃபார்ட்டி செவன் வந்து க்ளூ நம்பர் நல்லாவே மேட்ச் ஆகுது. ஸோ அதில் வந்து ஃபோர் டூ ஜீரோ நைன் ஓகேங்களா. ஃபோர் டூ ஜீரோ நைனை வந்து ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பேட்டர்னில் ஃபோர் டூ ஜீரோ நைனை வந்து நம்ம வந்து eight two two eight two double eight. அப்போது டூ வர இடத்துல அகெயின் வந்து டூ அப்படின்னு தான் ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த டூ வந்து நம்மளுக்கு சியில் வந்தது ஓகேங்களா. சியில் வந்து டூ வந்தது, டூ ரிப்பீட்டு. அப்போ இருக்கக்கூடிய இந்த மூணு நம்பரையும் நான் சொல்கிறேன் பாருங்கள், டி ஏ பி. இந்த டிஏபியை வந்து நம்ம ஃபோர் ஜீரோ நைன் கன்வெர்ட் ஆகும். ஸோ பாக்ஸ் க்ரியேட் பண்ணுவீங்க தெரியுங்களா. பாக்ஸ் க்ரியேட் பண்ணும்போது ஃபோர் ஜீரோ நைன் ஓகேங்களா. அப்போது four nine zero zero nine four zero four nine மறுபடியும் nine four zero nine zero four இப்படி போட்டுட்டு இது எல்லாத்துக்கும் கார்னரில் வந்து டூ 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 இங்கே டூ இங்கே டூ. அப்போது ஃபோர் டிஜிட்டாக வாசிக்கிறேன் கேட்டுங்க. Four zero nine two four nine zero two zero nine four two zero four nine two nine four zero two nine zero four two. இது வந்து ஒரு நம்பருக்கு தான் பேசிக். அதாவது எனக்கு க்ளூ நம்பர் மேலேயும் கீழேயும் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய பர்டிகுலர் எண்களை எடுத்து நான் உங்களுக்கு டிஸ்பிளே போட்டிருக்கேன். ஸோ அப்போ இதே மாதிரி ஒரு பேட்டர்னில் இதே மாதிரி ஒரு இது வந்து மெயின் க்ரீன் கலரில் எழுதுனால மெயினு. ஸோ அடிஷ்னல் சப்போர்ட்டில் இருக்கக்கூடியது இந்த பக்கம் இருக்கக்கூடிய சிக்ஸ் ஃபைவ் செவன். அந்த சிக்ஸ் ஃபைவ் செவனுக்கு நம்மளுக்கு நேரடியாக கீழே வந்து செவனுக்கு கீழே இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா double six eight two double six eight six. இப்போ இதே தான் இந்த ரேஞ்சில் வந்து செகண்ட் போர்டில் வர்றது. செகண்ட் போர்டு வர்றதில் சி கன்வெர்ட் ஆச்சு அப்படின்னா செகண்ட் போர்டில் வர்றது சி கன்வெர்ட் ஆச்சுன்னா இப்போ பேலன்ஸில் இருக்கிறது டபுள் சிக்ஸ் எயிட் சிக்ஸ் ஓகேங்களா. சிக்ஸ் எயிட் சிக்ஸ் இது வந்து மூணு நம்பர் தான் வரும். Six eight six double six eight eight double six. அப்போது இங்கே எல்லாம் காமனாக டூ.
ஓகேங்களா? இதில் வந்து சிக்ஸு. ஓகேங்களா? அது வந்து டூ, இது வந்து சிக்ஸு. இதை தான் நான் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. நான் மறுபடியும் நான் டைப் பண்ணுறேன், தெளிவாகவே டைப் பண்ணிடுறேன் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து இந்த பி பேட்டர்ன் இருக்குல்ல, இந்த பி பேட்டர்னும் சிக்ஸு. அப்போது இங்கே சிக்ஸு போட்டோம்னா அடுத்தது இருக்கிறது டபுள் சிக்ஸ் எயிட் சிக்ஸ். ஓகேங்களா? டபுள் சிக்ஸ் எயிட் சிக்ஸ். அப்போது சிக்ஸ் எயிட் சிக்ஸ் சிக்ஸு, அடுத்தது எயிட் ட்ரிபிள் சிக்ஸ். ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் மறுபடியும் நம்மளுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. அப்போது இந்த ஒரு பேட்டர்னில் நம்ம அதே மாதிரி ட்ரை பண்ணோம்னா five double seven four double செவனுக்கு ஃபைவ் டபுள் செவன் வந்து நல்லா எக்ஸாக்டாக வந்து மேட்ச் ஆகிற மாதிரி தான் இருக்குது. பட் வந்து டவுன் பேட்டர்னில் வந்து எக்ஸாக்டாக வந்து எனக்கு மேட்ச் ஆகலை. அதனால் இதை வந்து சப்போர்ட்டில் தான் நான் வந்து வைக்கிறேன். ஸோ இதுக்கும் வந்து சி வந்து சிக்ஸ் அப்படின்றது வருது. ஓகேங்களா? இங்கே டைப் பண்ணிக்கலாம் சி சிக்ஸு. ஸோ இருக்கக்கூடிய அந்த மூணு எண்கள் எண் எட்டு ரெண்டு ஒன்று. ஓகேங்களா? எட்டு ரெண்டு ஒன்று. அப்போது எட்டு ரெண்டு ஒன்று, எட்டு ஒன்று ரெண்டு, ரெண்டு ஒன்று எட்டு, ரெண்டு எட்டு ஒன்று, ஒன்று ரெண்டு எட்டு, ஒன்று எட்டு ரெண்டு, ஆறு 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 ஆறு. அப்போது நம்மளுக்கு இன்றைக்கி சி போர்டு வந்து கிளியராக ரிப்பீட் ஆகுது. ஸோ ரெண்டு ரிப்பீட்டு இல்லைன்னா ஆறு. ஓகேங்களா? அப்போது இன்றைக்கி அல்டிமேட்டாக எல்லாத்துலேயும் ஆறு வரதால் ஆல் போர்டு கண்ணை மூடிக்கிட்டு ஆறு அப்படின்றது இன்றைக்கி தாராளமாக நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்ணை மூடிக்கிட்டு ஆறுன்றதை என்னோடய கணக்கில் ஸ்ட்ராங்காக வரக்கூடியது ஆறு. இன்றைக்கி ஆல் போர்டு ஆறுன்னு வரும்போது அகெயின் வந்து எயிட் சிக்ஸை பேராக வச்சு டபுள் எயிட் சிக்ஸ் வரலாம், இல்லை டபுள் சிக்ஸ் வரலாம், இல்லை ஒன் சிக்ஸ் வரலாம். ஓகேங்களா? ஒன் சிக்ஸ் இது வந்து இந்த சிக்ஸு ரே ரேஞ்சில் இருக்கிறதுல வருது. ஸோ டூ ரேஞ்சில் வைக்கிறது நீங்கள் டூ ரேஞ்சில் இதில் இருக்கிறது எல்லாம் பிசியும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ ரெண்டு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு ஜீரோ ரெண்டு நாற்பத்தி ரெண்டு. அப்போ இதில் மூணு பேட்டர்ன் தான் உங்களுக்கு பிசிக்கு வருது. தொண்ணூற்றி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஜீரோ ரெண்டு. ஓகேங்களா? பிசி பேட்டர்ன் மட்டும் நான் இங்கே இங்கே இருக்குது. ஸோ இதோட தெளிவாக எதுவும் எடுத்து உங்களுக்கு சொல்லிட முடியாது. ஸோ ஆல் போர்டு வந்து ஆறுன்றதால இந்த ஆறு கூட இந்த ரெண்டை கம்பாரிசன் பண்ணிவிட்டு இருபத்தி ஆறு அப்படின்றது சிங்கிள் ஷாட்டாக கூட ட்ரை பண்ணிக்கலாம், ஃபாலோப்பும் பண்ணிக்கலாம். இருபத்தி ஆறு ஃபாலோப்பில் இருக்குது, மெயின் ஃபாலோப்பில் இருக்குது. இருபத்தி ஆறு நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட்ஸாக இருந்தால் கீழே இருக்கக்கூடிய கமாண்டில் எனக்கு கமாண்டு பண்ணுங்கள். உங்கள் டவுட்டை வந்து நான் கிளியர் பண்ணி வைக்கிறேன். ஸோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், டவுட்டு கிளியர் பண்ணுறேன். இன்றைய நாள் இனிதாகட்டும், நல்லதே நடக்கும், நல்லது நினைப்போம். கண்டிப்பாக இதை பற்றி நம்ம ஒரு மூணு பத்துக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு வீடியோ போடலாம். நன்றி, வணக்கம்.